கல்யாணம் ஆன எல்லா பெண்களுக்கும் ரெண்டு விதமான வாழ்க்கை கிடைக்குது, கல்யாணத்துக்கு முன், கல்யாணத்துக்கு பின். ஒருவேளை உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப ஜாலியான லைஃப் இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் நல்ல டிராஜடியா நிறைய ஓட அடி உழுவுது. அது அப்படியே ஆப்போசிட் சில பேருக்கு. இதுலயும் ஆப்ஷன் சி, அது என்ன போல ஆட்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை சொல்லிக்கிறது போல ஜெகஜோதியாலாம் இல்ல. ஆஃப்டர் மேரேஜ் நல்ல ஃபேமிலி அமைஞ்சிருந்தாலும் தவணை முறையில ஸ்லிப்பர் ஷாட்ஸும் உழுவுது. இதுல நீங்க எப்படி ஆப்ஷன் ஏவா பிவா சியா? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, யாரையும் பார்த்து இவங்களுக்குலாம் என்ன கவலை இருக்க போகுது, இவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கைய பாரு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த மிஸ்டர் விதியோட பிடியில இருந்து யாருமே விதிவிலக்கு இல்ல பாருங்க. அவங்க அவங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி பிரச்சனைகளை ரெடியா வச்சிருப்பாரு. இருந்தாலும் நான் கத்துக்கிட்டது ஒண்ணுதாங்க, நம்ம கிட்ட எது இல்லையோ என்கிட்ட இது இல்ல அது இல்லைன்னு அதை மட்டும் தான் நினைக்க தோணுது இல்ல. ஆனா நான் இதுல மாறுபட்டு என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் பெருசா நினைக்கிறேன். அப்படி பார்த்தா நான் ரொம்ப பெரிய பணக்காரி. ஏன்னா எனக்கு பெரிய ஃபேமிலி இருக்கு, அதுல நீங்களும் இருக்கீங்க.